முழுமையான வாழ்க்கையை யாரும் அனுபவிப்பது கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ரீதியான பிரச்சனைகள் இருக்கும். ஆசைகள், கனவுகள் என்று பல இருக்கும். இவை அனைத்தையுமே நிறைவேற்றிக் கொள்ள முடியுமா என்று கேட்டால் கண்டிப்பான முறையில் முடியாது என்றுதான் கூற வேண்டும். இருப்பினும் நியாயமான கோரிக்கையாக இருக்கும் பட்சத்தில் அதை இறைவனிடம் முன்வைத்து வழிபடும் பொழுது இறைவனின் அருளால் நாம் நினைத்தது நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இன்று நாம் விரலி மஞ்சள் வைத்து மகாலட்சுமி தாயாரையும் வராகி அம்மனையும் எந்த முறையில் வழிபட வேண்டும் என்றுதான் இந்த ஆன்மீக குறித்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக வழிபாட்டு முறைகள் என்பது அனைத்து தெய்வங்களுக்கும் ஒரே விதமாகத்தான் இருக்கும். ஒரு சில மலர்களும் வழிபாட்டு முறைகளும் வேறுபடலாம். மற்றபடி தெய்வங்களின் தன்மைகளும் நாம் வணங்கும் பொழுது நாம் கொண்ட பக்தியும் ஒரே மாதிரிதான் இருக்கும். அந்த வகையில் விரலி மஞ்சளை வைத்து மகாலட்சுமி தாயாரையும் அதே சமயம் வராகி அம்மனையும் இந்த முறையில் வழிபட நாம் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமையாக பார்த்து இந்த வழிபாட்டை ஆரம்பிக்க வேண்டும். இந்த வழிபாட்டிற்கு மகாலட்சுமி தாயார் படம் அல்லது வராகி அம்மன் படம் வேண்டும். மேலும் முனை உடையாத நல்ல விரலி மஞ்சளாக பார்த்து நாற்பத்தி எட்டு விரலி மஞ்சள் வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். பூஜை ஆரம்பிக்கும் நாளன்று விடியற் காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் எந்த தெய்வத்தின் படத்தை வைத்து வழிபட விரும்புகிறீர்களோ அந்த தெய்வத்தின் படத்தை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து அவர்களுக்கு மலர்களை சூடிவிட்டு அவர்களுக்கு முன்பாக ஒரு சிறிய தாம்பூலம் அல்லது வெள்ளை துணியை மஞ்சளில் நினைத்து மஞ்சள் துணியாக மாற்றியும் விரித்து வைத்து கொள்ளலாம். தனியாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு கையில் ஒரு விரலி மஞ்சள் வைத்து கொண்டு நம்முடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை மனதார கூறிவிட்டு அம்மனின் பாதத்தில் சமர்ப்பது போல் அந்த தாம்பாளத்தில் வைத்துவிட வேண்டும். இதேபோல் தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மஞ்சள் என்ற விதம் அம்மனின் பாதத்தில் வைக்க வேண்டும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் அசைவம் சாப்பிடாமல் இருப்பது மிகவும் நல்ல பலனை தரும். இப்படி நாற்பத்தி எட்டு நாட்களும் விரலி மஞ்சள் வைத்த பிறகு நாற்பத்தி ஒன்பதாவது நாள் வெள்ளை நூலை எடுத்து அதில் மஞ்சள் தடவி மஞ்சள் நூலாக மாற்றிவிட்டு இந்த நாற்பத்தி எட்டு விரலி மஞ்சளையும் எடுத்து மாலையாக கட்ட வேண்டும்.
மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் இந்த விரலி மஞ்சள் வைத்திருந்தோம் என்றால் இந்த மஞ்சள் மாலையாக அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவிலுக்கு சென்று அவர்களுக்கு வழங்கிட விட வேண்டும். வராகி அம்மனை நினைத்து இந்த வழிபாட்டை செய்திருந்தால் வராகி அம்மன் கோவிலுக்கு சென்று அவர்களுக்கு இந்த மாலையை சமர்ப்பித்து விட வேண்டும். எந்த அளவுக்கு முழு நம்பிக்கையுடன் இந்த வழிபாட்டை செய்கின்றோமோ அந்த அளவுக்கு நாம் வேண்டியது நமக்கு கிடைக்கும். நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிவதற்குள்ளாயே நினைத்தது நடக்கும். நடந்து விட்டாலும் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். பெண்கள் மாதவிடாய் காலத்தை கணக்கில் சேர்க்க வேண்டாம். அதை விட்டுவிட்டு மீதம் இருக்கும் நாட்களை கணக்கில் வைத்து நாற்பத்தி எட்டு நாட்கள் என்று வைத்துக் கொள்ள வேண்டும். வேறு எந்தவித தடைகளும் தடங்கல்களும் இல்லாமல் இந்த வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். இப்போது நாம் இந்த பரிகாரத்தை எப்படி செய்வோம் என்று விரிவாக பார்ப்போம். இந்த பரிகாரத்திற்கு விரலி மஞ்சள் கட்டாயம் தேவை. சில இடங்களில் இதை கொம்பு மஞ்சள் என்றும் சொல்வார்கள். இந்த விரலி மஞ்சளை நாற்பத்தி எட்டு என்ற கணக்கில் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அது முனை உடையாத விரலி மஞ்சளாக இருக்கட்டும். ஒவ்வொரு விரலி மஞ்சளின் மேலே ஒரு குங்குமம் பொட்டு வைத்து விடுங்கள். இந்த நாற்பத்தி எட்டு விரலி மஞ்சளை ஒரு தட்டில் வைத்து அதை தாயார் மகாலட்சுமியின் பாதங்களில் வைத்து விடுங்கள். தினமும் அதிகாலை நீராடி முடித்து பூஜை அறையில் தீபமேற்றி மகாலட்சுமி தாயாருக்கு இரண்டு ஏலக்காய்களை நைவேத்தியமாக வைக்க வேண்டும். வைத்திருக்கும் நாற்பத்தி எட்டு விரலி மஞ்சள்களிலிருந்து ஒன்றொன்றாக எடுத்து தாயாருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். குங்குமம் அர்ச்சனை செய்வோம் அல்லவா, அதேபோல் ஒவ்வொரு விரலி மஞ்சளாக எடுத்து தாயாரின் பாதங்களில் வைத்து வழிபடுங்கள். ஒவ்வொரு முறை மஞ்சள் தாயார் பாதத்தில் வைக்கும் பொழுதும் உங்களுடைய வேண்டுதலை மனதார ஒரு முறை தாயாரிடம் சொல்ல வேண்டும். வேண்டுதல் ஒரு வரியில் இருப்பது நன்று. இறுதியாக தாயாருக்கு கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். பூஜை முடிந்து சிறிது நேரம் கழித்து தாயாரின் பாதத்தில் இருக்கும் மஞ்சள் கொம்புகளை எடுத்து தாம்பூல தட்டிலேயே பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி தினமும் மகாலட்சுமி தாயாருக்கு இந்த விரலி மஞ்சளை நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மேல் சொன்னபடி உங்கள் வேண்டுதலை சொல்லி அர்ச்சனை பூஜையை செய்ய வேண்டும். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பெண்களால் இந்த பூஜையை செய்ய முடியாது. தவிர்க்க முடியாத ஒரு சில நாட்களில் தவிர இந்த பூஜையை தொடர்ந்து செய்து வர வேண்டும். தாயாருக்கு நெய்வேத்தியமாக வைத்த ஏலக்காய்களை பாலில் போட்டு அருந்தி விடலாம் அல்லது பிரசாதமாக சாப்பிடலாம். கடைசியாக நாற்பத்தி எட்டாவது நாள் மகாலட்சுமி தாயாருக்கு முந்திரி, திராட்சை, ஏலக்காய் போட்டு நெய் மணக்க பாயாசம் நெய்வேதனம் செய்து இந்த பூஜையை முடிக்க வேண்டும். தாயாருக்கு தினமும் அர்ச்சனை செய்த அந்த நாற்பத்தி எட்டு விரலி மஞ்சளை ஒரு மஞ்சள் நூலால் கட்டி கொள்ளுங்கள். வீட்டின் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு எடுத்து சென்று அதை தாயாருக்கு மாலையாக போட்டு உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும்.
இந்த மாலையை மகாலட்சுமி தாயாருக்கு அணிவித்த ஒரு சில நாட்களிலேயே நீங்கள் மனதில் நினைத்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க வேண்டும், குழந்தைகள் நன்கு படிக்க வேண்டும், கணவரின் நன்மைக்காக கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். அல்லது உங்களுக்கே நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நல்ல கணவன் அமைய வேண்டும் என்று கூட வேண்டிக் கொள்ளலாம். கடன் சுமை குறைய, வருமானம் அதிகரிக்க என எதுவாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையுடன் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கான பலன் கைமேல் நிச்சயம் கிடைக்கும். மற்றும் நீங்கள் இந்த வேண்டுதலை வராகி அம்மனுக்காக செய்பவராக இருந்தால், தீராத கடன் பிரச்சனை உள்ளவர்கள், தீராத பணப்பிரச்சனை உள்ளவர்கள் இந்த மாலையை முடிந்தவரை வாராகி அம்மன் கோவிலுக்கு செலுத்துவது மிகவும் நல்லது. எதிரி தொல்லை உள்ளவர்களும் இப்படியாக மஞ்சள் மாலையை வாராகி அம்மனுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் செலுத்தி வழிபாடு செய்து வந்தால் மிகவும் நல்ல பலன் கொடுக்கும். வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு இந்த மூன்று நாட்களில் எந்த கிழமையில் உங்களால் முடியுமோ அந்த கிழமைகளில் இந்த மஞ்ச மாலையை அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு சக்தி உங்கள் பெயரை சொல்லி ஒரு அர்ச்சனை செய்து கொண்டு வருவது மிகவும் நல்லது. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்கள் இப்படி செய்தால் கைமேல் பலன் கிடைக்கும். இத்தனை முறைதான் மஞ்சள் மாலை அம்மனுக்கு சாத்த வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. உங்களால் எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் அம்மன் வழிபாடு செய்து இந்த மாலையை அம்மனுக்கு அணிவித்து வழிபாடு செய்யலாம். நம்பிக்கையுடன் முயற்சி செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ முழுமையாக கேட்ட உங்க எல்லோருக்கும் என்னுடைய நன்றி.